Ranh, Hama, Tammya, Ranh hôm nọ được gửi tin. Được tin à? Hama, anh đã gửi tin അവൻ മേലെ ഒരുക്കെ പാചത്തിലാവണം മക്കളെ അതിൽ അവനക്ക് എന്റെ വിധമാനാപണം നിങ്ങൾ പാട്ട് വളർത്ത മകനായിരുന്ന പാശത്തെക്കാൾ

वो तो वो लोग पोट में पड़कूं ये पोट में घुसती है मां मेरी बोल रही थी भगवान ने मैं तेरे को सुन ले या बूढ़ा हां हां वो यूं करते तेरे मेरे बस हां रहीम <usion> <the> aparte <room. smls> <laughs>

உங்களுக்கும் சார்புலையும் என் சார்புலையும் நானே கலந்துக்கிட்டேன் செட்ட இடத்துல என்ன பேசுறாருங்க இதுமா ஒரு மனுஷன் செத்தாத்தான் அவன் அருமை பெருமை எல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க அந்த ஆள் பாருங்க இருந்து நல்ல புகையோட இருந்தாரு செத்து அவனை பத்தி ஆஹா

என்னமோ அவர் போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்துட்டாரு என்னமோ அவர் காலத்துல நடக்காத எல்லாம் நீ முன்னால நின்னு உன் தலைமையில நடத்தி வை அந்த திடமான நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன் புத்திசாலி பிறந்தவன் இறந்துமா ஆகணும்ங்கிற தத்துவம் தெரிஞ்சவன் மற்றவன் மூலிய உட்கார்ந்து ஒப்பாரி வைப்பான் நீ சமாளிச்சுக்கிட்டு நிக்கல போனதெல்லாம் போட்டோம் இனிமே நாம ரெண்டு பேரும் ஒண்ணு நீங்களும் நானுமா மதம் குறுக்க இருக்குன்னு பாக்குறியா குறுக்கே நிற்பது மதம் அல்ல நம் இருவருடைய குணம் காக்கை குருவி எங்கள் ஜாதி நீழ் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் அந்த கொள்கை உடையவன் நான் உலகத்திலே ஒரே ஒரே இனம் ஒரே மீதி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் நான் பொங்கு கடல் போன்ற மனித வர்க்கத்துக்குள்ளே சங்கமமாகும் நதிகள் போன்றதுதான் நம்மை பிரித்து வைக்கும் ஜாதியும் மதமும் ஆகவே எனக்கு மதமும் தேவையில்லை புனிதமான மனித தன்மை தான் தேவை பொன்னு பேச ஆரம்பிச்சுட்டு அப்பா பேச கொடுத்தான் ஒரு பத்து ரூபாய் காசை கூட சேர்த்து வைக்கல சேர்த்து வைக்க சொல்லியும் கொடுக்கல அது அவருக்கே தெரியாத வழி கட்டி வாழ மாளிகையும் பெட்டி நிறைய பணமும் அவர் எனக்கு சேர்த்து வைக்கவில்லை உழைக்காமல் ஊரை ஏற்று வாழும் சோம்பேறிகளுக்கு வசதியும் வாழ்வும் கிடைக்கும் போது உழைப்பவர்களுக்கு மட்டும் குடியிருக்க குடிசை குண்டு நிறைய உணவு மானங்காக்கு ஆடை இவை அத்தனையும் இன்றி வைக்கும் நிலையே இந்த கேள்விக்குறிக்கி விடை காணுவதுதான் எனது முதல் வேலை குப்பத்து மக்களின் சொதுக்கங்களிலே பங்கு கொண்டு அவர்களுடைய நல்ல வாழ்வுக்கு எங்கிருந்து யார் மூலமாக தீமை இருந்தாலும் சரி அதை தடுப்பதுதான் எனது இரண்டாவது வேலை

அது எம்பெருமான் ஞான பண்டிதன் ஏழை பணக்காரன் உண்டாக்கி வச்சிருக்கிறான் அதை போய் நீ கிள்ள முடியாது நெஞ்சில் உறவு நின்றி நேர்மை திறனு நின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே அவர் வாய்சொல்லில் வீரரடி பெரிய பதவி சின்ன புத்தி பொன்னையும் பொருளையும் காட்டி பிரித்தாழும் சுற்றியிலே வெற்றி கண்டவர்கள் பலர் ஆனால் என்னை பொறுத்தவரையில் இடம் தவறி சொல்லிவிட்டீர்கள் என்று நினைக்கும் போது பரிதாபமாக இருக்கிறது உங்களை பார்க்க ஏன் கத்துகிறேன் நீ ஓட்டம்னா என் செல்வாக்கு என் கௌரவம் அத்தன் குறுக்க நிக்கிறவன் புரிகிறதால வந்தார் உம்முடைய துரோக சிந்தனைக்கு என்னை தோள் கொடுக்க சொல்லுகிறீர் என் உயிராக உடலாக இருக்கும் குப்பத்து மக்களின் வாழ்வில் மண்ணை தூவி விட்டு என்னை மட்டும் நல்வாழ்வு வாழச் சொல்லுகிறீர் இந்த இழிச்செயலை கேவலம் தெருவிலே எச்சு நிலைக்காக அலையும் சொறி நாய் கூட செய்யாது அளவந்தார் நீர் நெஞ்செல்லாம் நஞ்சு படைத்தவர் இல்லாவிட்டால் பசுவை கொண்டு விட்டு அதன் கண்டுக்கு அருகம்புல் போடும் புண்ணியவானாக இருப்பீரா என்ன சொல்ற நீ ஒண்ணு சும்மா உதவி செய்வானா பெரிய மனுஷன் பணத்தால எதையும் செஞ்சிடுவேன் இந்த பணம் இருக்கும் ஒரே தகுதியை வைத்துக் கொண்டு நாட்டிலே பெரிய மனிதர்களாக உலாவ முடிகிறது அழவந்தார் இந்த பணம் புத்தி உள்ளவர்களை படம் பார்க்கும் ஆனால் பக்கிரி இன்றும் பக்கிரி என்றுதான் உங்களுடைய பணம் நல்ல காரியத்திற்கு உபயோகப்படப் போகிறது இதை வைத்துக் கொண்டு என் சேரியை சீர்படுத்தப் போகிறேன் கோரையில் என கொக்கரித்தேன் இப்போது என் பிள்ளை பூச்சியை போய் துடிக்கிறேன் கொஞ்ச நேரத்தில் கதையையும் மாறிவிட்டது இழந்து நிற்கும் எனக்கு துப்பாக்கி முறையிலே ஆறுதல் குறைவாக அழைத்து நம்பீர் பயப்படாது அண்ணா நான் உன்னை கொள்ள மாட்டேன் பலரு கண்காட்டும் மனப்பக்குவம் கொண்டவர் நான் இறக்கக்கூடாது ஏனென்றால் மக்கள் தொண்டர் போய்விடுவான் இறந்தால்

கிட்ட இருந்து பணத்தை திருடி அவரையும் கொலை செய்ய பார்த்தாமா இருக்காது அப்பா இருக்காது அப்படிப்பட்ட பிள்ளை இல்ல என் கண்ணால பார்த்து தாம அவனை கைது செய்திருக்கிறேன் நீங்க போகல உம்